தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒன்பதாவது வார்டில் போட்டியிடும் சுயேச்சை வேட்பாளர் கரோனா அகஸ்டின் தனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்க வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது பகுதி மக்களின் அடிப்படை வசதிகளுக்காக குரல் கொடுப்பேன் என வாக்குறுதியும் அளித்தார்.
உங்கள் ஓட்டு போடுங்கம்மா ஓட்டு.
போடுங்கம்மா ஓட்டு.
போடுங்கம்மா ஓட்டு.
போடுங்கம்மா ஓட்டு.
தூத்துக்குடி மாநகராட்சியில் ஒன்பதாவது வார்டில் சுயேச்சையாக போட்டியிடக்கூடிய கரோனா அகஸ்டின் இன்று வீடு வீடாக நடந்தே சென்று தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அப்போது ஏராளமான பெண்கள் கரோனா அகஸ்டினுக்கு ஆதரவாக தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என வீடு வீடாக சென்று வாக்குகளை திரட்டினர். அப்போது வார்டு மக்கள் வேட்பாளர் கரோனா அகஸ்டினை சிரித்த முகத்துடன் வரவேற்றனர். தொடர்ந்து பூபால்ராயபுரம், அம்பேத்கர் காலனி, சாமுவேல்புரம், எஸ் எஸ் மாணிக்கபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக நடந்தே சென்று தனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்குமாறு மக்களிடம் கேட்டுக்கொண்டார். அப்போது தங்கள் பகுதியில் உள்ள மக்களுக்கு தரமான குடிநீர், சாலை வசதிகள், கழிவுநீர் ஓடைகள், ரேஷன் கார்டு, சாதிச் சான்றிதழ், இறப்புச் சான்றிதழ், பிறப்புச் சான்றிதழ் மற்றும் படித்த பட்டதாரி பெண்களுக்கு திருமண உதவி தொகை உள்ளிட்ட அரசின் திட்டங்கள் மற்றும் மீனவர்களுக்கு அரசு நலன் திட்டம் கிடைக்க பாடுபடுவேன் என வேட்பாளர் கரோனா அகஸ்டின் மக்களிடம் கேட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.